திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் Harassment நடக்குது.
சூப்பர். நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக் போமா.
நீங்க 12 மணி வரைக்கும் ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனாலதான் இந்நேரத்துக்கு.
என்ன வேலை? யார் இருக்கா? யார் இருக்கா சொல்லணும்.
ஜனங்க நிறைய இருந்தா வைக்க முடியாது சார்.
எங்க வேலையா? 100 நாய்க்கு மேல இருக்கு நாய்.
அதான் சார், நான் அதனாலதான்
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமா சார்,
அன்டைம்ல வரேன் சார் நான். ஏன்னா யாருக்குமே பிரச்சனை
அம்மா, நீ beach உள்ள இருக்கக்கூடாது.
நான் போறேன் சார். நேத்து எங்க
உங்களுக்கு இங்க என்னம்மா வேலை? அம்மா, மணி 12, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
பெரியம்மாவை ஒருத்தர் ஹராஸ் பண்ணாரு. நேத்து அவங்கள ஹராஸ் பண்ணாங்க.
12 அப்பனா நீங்க ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்ல இல்ல, நீங்க வரது கிடையாது.
ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
என்னையே ஹராஸ் பண்ணிருக்காங்கன்னு போலீஸ்க்கு போன் பண்ணும்போது வரது கிடையாது.
ஸ்டேஷன் எப்ப பண்ணீங்க? எப்ப பண்ணீங்க?
போன வருஷம் ஜேர்னலிஸ்ட் காலனில நடந்தது.
எப்ப பண்ணீங்க?
நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
எப்ப பண்ணீங்க?
போன வருஷம் 2024 மே மாசம்.
எப்ப? நேத்து. சரி, நேத்து நடந்துச்சுல, நேத்து நடந்துச்சுல, ஸ்டேஷன்ல வந்து சொல்லணும்ல?
நேத்து நடந்தது போலீஸ்க்கு முன்னாடி தான் ஹராஸ் பண்ணாங்க.
ஸ்டேஷன்ல வந்து சொல்லணும்ல?
நாங்க அதெல்லாம் ஒரு ஒரு டைமும் மனுஷங்க ஹராஸ் பண்றாங்கன்னு வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது சார்.
ஏன் சொல்லதான் ஆகணும்.
நீங்க அங்க
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வரக்கூடாது அப்பனா 12 மணிக்கு நீங்க வரனாலதான் பிரச்சனை நடக்குது.
இல்ல பெரியமா, 4 நாள் சாப்பாடு வைக்காத நாய்ங்க வராதுன்றாரு அவரு.
கண்டிப்பா இத்தனை நாய் யார் பதில் யாரை கடிச்சிட்டு யார் பதில் சொல்லுவா?
இத்தனை நாய் இங்க வந்தது காரணம் கார்பரேஷன் ஆபரேஷன் பண்ணாம கார்பரேஷன்னாலதான் இத்தனை நாய் இங்க வந்தது.
இத்தனை நாய் இருக்கு, நீங்க தான் இத்தனை நாய் வந்த காரணம். பீச்சை க்ளோஸ் பண்ணா நீங்க வரக்கூடாது. பீச்சை க்ளோஸ் பண்ணிட்டா உங்களுக்கு அலௌடு இல்லை, சரியா?
கார்பரேஷன் சர்ஜரி பண்ணாததுனால நாய் ஜாஸ்தியாச்சு.
அதை நீங்க போய் கார்பரேஷன்ல போய் கேட்கணும்.
எல்லாரும் கொண்டு வந்து 10 10 நாயா கொண்டு வந்து பீச்ல விட்டுட்டு போனதுனால தான் நாய் ஜாஸ்தியாச்சு.
அம்மா, நீங்க சாப்பாடு வைக்கிறனாலதான் வருது. நீங்க சாப்பாடு வைக்கணும், நீங்க வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுமா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
பீச்ல வரவங்க எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க. பீச்ல வர எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க.
க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்க வரக்கூடாது.
நான் அவங்க சேஃப்டிக்காக தான் வந்தேன். இல்ல பெரியமா, ஹராஸ் பண்றது காமன் பீப்புள்னு பார்த்தா போலீஸ்காரங்களே ஹராஸ் பண்றாங்க.
அவங்க சேஃப்டிக்கு போலீஸ் இருக்கு, சரியா? சரியா? யார் என்ன அரெஸ்ட்? வரக்கூடாதுன்னு சொன்னா அரெஸ்டா?
ஆமா, நாங்க எப்படி வரணும்னு சொல்லி ஃபீட் பண்றவங்க துணைக்கு நான் வந்திருக்கேன்.
பீச் வரக்கூடாதுன்னு சொன்னா பீச் 12 மணிக்கு ஏமா, 12 மணிக்கு வரனால தானே அரெஸ்ட் நடக்குது.
நீங்களே இப்ப அப்படிதான் பண்றீங்க.
12 மணிக்கு.
நீங்களே வந்துட்டு ஏன் சாப்பாடு வைக்கிறீங்க, 4 நாளுக்கு வேலை வராது.
ஆமா, நான் தான் கேப்பா, நான் தான் கேப்பா.
12 மணிக்கு தான் வர முடியும். அதுக்கு முன்னாடி ஆளுங்கெல்லாம் பீச்ல இருக்காங்க.
யாருமா உங்களை வர சொல்றா 12 மணிக்கு?
நான் வருவேன் சார் சாப்பாடு வைக்கிறது.
12 மணிக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணாம என்னம்மா பண்ணுவாங்க பப்ளிக்?
என்ன யார அரெஸ்ட் பண்ற சார்?
12 மணிக்கு வரனால தான் நடக்குது.
ஹராஸ் பண்றது அங்க நியூ beach road நடந்தது சார்.
12 மணிக்கு வரனால தான் நடக்குது. 12 மணிக்கு வரனால தான் நடக்குது.
New beach road sir.
என்னம்மா வேலை உனக்கு?
அப்புறம் 11 மணிக்கு வந்து ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க.
வரக்கூடாதுமா, க்ளோஸ் பண்ணிட்டா வரக்கூடாது, சரியா?
நிறைய பேர் வர முடியாது.
வரக்கூடாது, வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன் நான். அடுத்த டைம் வந்தா நான் கூட்டு போயிடுவேன்.
எங்களோட ஃபீட்
அடுத்த டைம் வந்தா நான் கூட்டு போயிடுவேன்.
பண்றது எங்களோட ரைட்ஸ் இல்ல.
உங்களை தான் சொல்றேன், ஸ்டேஷன் கூட்டு போயிடுவேன்.
எங்க சார் சொல்றீங்க சார்?
அடுத்த டைம் வந்தா. இன்னொரு டைம் நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கூட்டிகிட்டே போயிடுவேன், சரிங்களா?
நான் என்ன சொல்றேன் சார், உங்க நான் வந்து இன்னைக்கு நேற்று வரல. ஒரு நிமிஷம் சார்.
வந்தீங்கன்னா கூட்டிகிட்டே போயிடுவேன். என் பேர் கார்த்தி, எடுத்துக்கம்மா.
பிரேம்குமார். இல்ல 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 இல்ல, நாங்க உங்களை 20 வருஷமா பாத்துட்டு இருக்கோம்.
என் பேர் கார்த்தி.
உங்களை மாதிரி ஆளுங்க போலீஸ்காரங்களே ஃபர்ஸ்ட் டைம் இப்படிதான் நான் பாக்குறேன் சார்.
என் பேர் கார்த்தி, சரியா? நான் உன்ன மாதிரி டெய்லி பாக்குறேம்மா, உன்னை டெய்லி பாக்குறேன். 12 மணிக்கு நீ வரனால தான் Harassment நடக்குது, சரியா?
நாங்கெல்லாம் 20 வருஷமா பாத்துட்டு இருக்கோம் சார்.
சும்மா போலீஸ் மேல பிளேம் பண்ணக்கூடாது.
ஓ, 12 மணி இருங்க இருங்க இருங்க.
சார், 12 மணிக்கு நாங்கெல்லாம் ஜாலியா
ஆமா, சரியா?
நாங்க சோ விக்டிம் ப்ளேம்
பீச்சில்
ஆமா, சரியா?
பண்றீங்க. நாங்க லேட்டா வரதுனால தான் Harassment நடக்குது.
ஆமா, 12 மணிக்கு ஏமா வர்றீங்க?
பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல பண்றது இல்ல.
12 மணிக்கு ஏன் வர்றீங்க? என்னம்மா வேலை 12 மணிக்கு? 12 மணிக்கு என்ன வேலை?
சார்.
நீங்க 11 மணி, நீங்க 12 மணி வரைக்கும்
12 மணி
என்ன வேலை?
ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனாலதான் இந்நேரத்துக்கு 12 மணி வரைக்கும் பீச்ல ஆளுங்க இருக்காங்க.
யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? யாருமா இருக்கா பீச்ல?
நாங்க எங்க சேஃப்டிக்காக லேட்டா வரோம்?
போய் பாருங்கம்மா, போய் பாருங்கம்மா.
நீங்க இப்பதான் விரட்டுனீங்க, அதனால தான் இப்ப நாங்க வந்திருக்கோம்.
இப்பதான் வரட்டுவாங்க. 12 மணி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க பீச்.
அப்பதான் எங்களால உள்ள வர முடியும்.
12 மணி தான் க்ளோஸ். க்ளோஸ் பண்ண பீச்ல உங்களுக்கு எதுக்கு யார் அலோவ் பண்ணா?
ஆளுங்க இருக்கும் போது எப்படி வந்து உள்ள வண்டி இருக்கும்
இங்க பாருங்க சார்.
க்ளோஸ் பண்ண பீச்ல உங்களை யார் அலோவ் பண்றா?
போது எங்க ஃபீட் பண்ண முடியும்? ஃபுல்லா சாப்பாடு வைக்க முடியும்.
க்ளோஸ் பண்ற பீச்ல உங்களுக்கு யார் அலோவ் பண்றதுக்கு யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குறா?
நாங்க 20 வருஷமா வந்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் வேற எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
50 வருஷம் கூட வரக்கூடாது. ஏமா கிளம்பிருந்தா கிளம்பா.
சார்,
நீங்க
நான் தான்.
கம்ப்ளைண்ட் பண்ண?
போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
நான் ஏம்மா கம்ப்ளைண்ட் பண்ண?
நிவேதா
இல்ல, நீங்க தான் ஹராஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ண? நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ண?
சார் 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 விடுங்க
வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா?
ஆமா,
சார்.
வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா?
நீங்க என்ன சொல்றீங்க?
சார் விடுங்க சார்.
வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா?
லேட்டா வந்தோம்னா, லேட்டா வந்தாதான் Harassment நடக்கும்னு சொல்றீங்க.
ஹராஸ்மெண்டா வரக்கூடாதுன்னா
அப்ப நம்ம லேட்டா
சார் விடுங்க
ஹராஸ்மெண்டா?
வர்றதுனால தான் Harassment நடக்குது.
ஏன் வர்றீங்க?
சார்.
க்ளோஸ் பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை?
இல்லன்னா பண்ண மாட்டாங்க.
க்ளோஸ்
ஒரு நிமிஷம் சார்.
இல்லன்னா இவங்க எல்லாத்தையும் சேவ் பண்ணி அப்படியே மத்த மக்களை பாதுகாக்கிறாங்க இவங்க.
பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை? ஆமா, சேவ் பண்றதா எங்க வேலை, பாதுகாக்கிறதா வேலை, பாதுகாக்கிறதா வேலை.
சார் விடுங்க சார்.
பாதுகாக்கிறதா வேலை,
இவங்க அப்படியே பாதுகாக்கிறாங்க அப்படியே மக்களை.
சார் விடுங்க சார்.
பாதுகாக்கிறதா வேலை.
அதனால தான் நின்னு
சார் ஒரு நிமிஷம் சார்.
அதனாலதான் நீ இவ்வளவு தைரியத்துல வர்றமா.
இங்க பாருங்க
சார்,
சேவ் பண்றதுனால இந்த
சார், உங்களை நம்பி
எல்லாரும் ஒரே ஆளுங்க தான் சார்.
தைரியத்துல வர்ற, சரியா?
நீங்க எல்லாமே ஒரே பீப்புள் தான்.
போலீஸ்
நோ,
சார், உங்களை நம்பி தான் சார்
சேவ் பண்றதுனால இந்த தைரியத்துல நீ வர்ற,
இல்ல
வரோம். உங்களை நம்பி தான் வரோம்.
சரியா?
உங்களை நம்பி தான் வரோம் நாங்க.
வேற அந்த பொண்ணு அப்படி பேசலையா?
பெரியம்மா,
சார், அவ
அந்த பொண்ணு அப்படி பேசலையா?
நீங்க உங்களுக்கு திரும்பி திரும்பி வர்றதுனால உங்க
இன்னைக்கு எனக்காக பாக்குறா.
டெய்லி தானே வர்றீங்க?
சேஃப்டிக்காக.
டெய்லி நான் வரேன், உங்களை நம்பி தான் நான் வரேன்.
நேத்து
லாக்டவுன்ல இருந்து உங்களை நம்பி தான் வரேன்.
நான் சொல்றேன் கேளுங்க, டெய்லி வர்றீங்களா?
போதுங்களா?
இத்தனை நாள்
இத்தனை ஏதாவது சொன்னோமா?
யாருமே என்ன கேக்குறதா இல்லையே, சொல்லலையே.
இங்க பாருங்கம்மா, இத்தனை ஏதாவது சொன்னோமா? இன்னைக்கு ஏன் சொல்றோம்?
இன்னைக்கு இப்ப கேட்டதுனால சொல்றீங்க எனக்கு.
இன்னைக்கு ஏன் சொல்றேன்? நான் தான் கேட்டேன்,
இத கேட்டு
அவரே எல்லா நாயும் ஊழ இடுது பெரியம்மா.
பப்ளிக் சொல்றதுனால தான் நான் கேட்டேன்.
என்ன பார்த்துட்டு இது என்னம்மா, இது என்ன?
ஆமா, அது சார்
நீங்க சாப்பாடு
ஆமா, சாப்பாடு
நாய் சார்,
வைக்கிறதுனாலதான் இத்தனை நாய் வருது.
வைக்கிறதுனால தான் கத்துது,
நாய்
சாப்பாடு வைக்கிறதுனால
வைக்கிறதுனால தான் கத்துது.
ஊழையிடும் சார்.
நாய்ங்க வரல.
ஆமா,
மக்கள் ஜனங்க சாப்பாடு போடுறதுனால வருது.
யாரு?
நாங்க மட்டும் சாப்பாடு போடுறது இல்ல.
மக்கள் ஜனங்கள். மக்கள் ஜனங்கள்
இங்க எல்லாம் தின்னறதுக்கு வராங்களா?
சார் விடு விடு.
பீச்ல உட்காந்துட்டு 15 கடை வச்சு கார்பரேஷன் வச்சு கார்பரேஷன்ல
அதுக்கு தான் பீச்சுக்கு வருவாங்க, அதுக்கு தான் வருவாங்க, அதுக்கு
அதுக்கு தான் சார் நாங்க.
இருந்து காசு வாங்குறீங்களா?
தான் பீச்சுக்கு வருவாங்க.
எல்லாம் beach ஃபுல்லா.
நீ போய் கார்பரேஷன்ல போய் சொல்லுமா,
நீங்க போய் கார்பரேஷன்ல
சரிங்க சார்.
கார்பரேஷன்ல போய் சொல்லு.
சொல்லுங்க. நீங்க கார்பரேஷன் சொல்லுங்க.
நிவேதா நிவேதா இருங்க.
போலீஸ் கம்ப்ளைண்ட் போலீஸ்ட்ட சொல்லு, போலீஸ் கம்ப்ளைண்டா போலீஸ்ட்ட சொல்லு,
கார்பரேஷனுக்கு 100 தடவை கால் பண்ணியாச்சு.
சார் சார் விடுங்க சார். சார்
சரியா?
கார்பரேஷனுக்கு 100 தடவை கால் பண்ணியாச்சு.
சார் விடுங்க சார் விடுங்க.
கார்பரேஷன் கம்ப்ளைண்ட் கார்பரேஷன்ல சொல்லு, போய் நேரா போய் சொல்லு.
கார்பரேஷனுக்கு 100 தடவை கால் பண்ணியாச்சு.
கால் பண்ணாலும் வரமாட்டான், நேரா போய் சொல்லு, சரியா?
நான் கார்பரேஷனுக்கு நேர்லயே போய் சொல்லியாச்சு. கார்பரேஷன்ல கொடியும் புடிச்சு பேசியாச்சு.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
நேரா போய் சொல்லுங்க, வெளில போங்க,
லேட்டா வந்தாதான் Harassment
இங்க இருக்கிற இங்க
வெளில போங்க.
நடக்குது, லேட்டா வந்தாதான் Harassment
சார்,
ஆமா, 12
நடக்குதுன்னா
இங்க இருக்கிற
மணிக்கு இப்படி சுத்தினா Harassment தான்
நீங்க சொல்ல முடியுது.
சார், இங்க
நடக்கும்.
என்ன
பாருங்க சார்.
12 மணிக்கு இப்படி சுத்தினா Harassment தான் நடக்கும்.
திரும்பி சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனாலதான் Harassment நடக்குது.
சூப்பர்,
சரியா? கிளம்புங்க, போங்க,
இங்க
ரொம்ப நல்லா.
வரக்கூடாது.
பாருங்க சார், இங்க பாருங்க சார்,
நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா
இங்க பாருங்க
ஐயோ,
போமா, நீ எல்லாம்
சார், இங்க பாருங்க.
இவங்களை நம்பி நீங்க சாப்பாடு வரீங்க.
பப்ளிக். நீங்க நம்பி
உங்களை நம்பிதான்
இவங்களை
எத்தனை நாளா இருந்தாங்க?
வந்தேன், இவங்களை நம்பிதான் வரேன்.
வந்துட்டு இல்ல, இவங்க யாரு? இவங்க நம்ம இவங்க
நல்லா சொல்லுமா.
சரி சரி, உங்களை
கோவிட்ல இங்க இருந்தாங்களா? கோவிட்ல இருந்த போலீஸே கிடையாது இவங்க.
இந்த அம்மா தான் அப்படியே பார்த்தாங்க கோவிட்ல.
கோவிட்ல இருந்து நான் பாக்குற
இந்த அம்மா தான் கோவிட்ல
இந்த ஆளு கோவிட்ல இருந்து
வச்சுக்கிறேன்.
எல்லாத்தையும் பார்த்தாங்க.
வந்தாரா?
கோவிட்ல இருந்து நான் வரேன் சார்.
இந்த போலீஸ் இங்க கோவிட்ல இருந்து பாத்தீங்களா?
இந்த ஆள்லாம் சொன்னேன், ஏய், இந்த ஆள்லாம் சொன்னேன்னு வச்சுக்கா.
ஏய்
இந்த பர்சன் நீங்க கோவிட்ல இருந்து பாத்தீங்களா?
என்ன இந்த ஆள்லாம் என்ன சொல்ற?
இல்ல இல்ல, கோவிட் இவங்க இல்ல.
கிளம்பு, காலையில ஸ்டேஷன்.